எல்லோருக்கும் ஸ்தோத்திர. காலேஜ் அன்போடு அழைக்கிறேன். தேவரீர் என்னை ஆசீர்வதித்து என் எல்லையை பெரிதாக்கி உமது கரம் என்னோடு இருந்து தீங்கு என்னை துக்கப்படுத்தாதபடிக்கு அதற்கு என்னை விலக்கி காத்தருளும் என்று சொல்லி யாபேஸ் ஜெபித்தார். அந்த முந்தின அதிகாரத்தை வாசிக்கும் போது யாபேஸ் நாலுல ஒன்பதுல யாபேஸ் தன் சகோதரரை பார்க்கிலும் கனம் பெற்றவனாயிருந்தான். அவன் தாய் நான் துக்கத்தோடே அவனை பெற்றேன் என்று சொல்லி அவனுக்கு யாபேஸ் என்று பெயரிட்டாள். நான் துக்கத்தோடு பெற்றேன். யாபேஸ்ன்னு சொன்னா அர்த்தம் துக்கம். அது துக்கத்தின் மகன் சொல்லி என்ன செய்றா தாய் சொல்றா. ஆனால் பாருங்க, யாபேஸ் செ அல்லேலூயா செபிக்கார். இஸ்ரவேலின் தேவனை நோக்கி என்னை ஆசீர்வதியும், எல்லையை பெரிதாக்கும், தீங்கு துக்கப்படுத்தாதபடி காத்துக்கொள்ளும் என்று சொல்லி அவர் வேண்டி கொண்டாராம். பாருங்க, இன்னைக்கு நீங்களும் அல்ல துக்கத்தின் மகளாய் எல்லாருக்கும் ஒரு பாரமுள்ள மகளாக இருக்கிறேனே, என் குடும்பத்துக்கே நான் பாரமாக இருக்கிறேனே, நான் ஒரு நான் பிறந்தாலேருந்து ஒரே துக்கமாக இருக்கிறதே, என் வீடு துக்கமாக இருக்கிறதே, நான் ஒரு துக்கத்தின் மகன், ஏன் இந்த உலகத்தில் நான் பிறந்தேன் ஏன் என்று சொல்லி அது அழுது கொண்டு கதறி கொண்டு இருக்கீங்களா? யாபேஸ் பாருங்க, அந்த துக்கத்தின் மகன் ஆசீர்வாதத்தின் மகனாய் மாறி போனார். எப்படி மாறினார்? ஜெபத்துல அவர் வேண்டிக் கொண்டதுனால கர்த்தர் அந்த துக்கத்தின் மகனை ஆசீர்வாதத்தின் மகனாய் மாற்றி கொண்டார். தேவனுடைய பிள்ளைகளை, காலை வேளை நீங்கள் ஜெபிங்க, நான் துக்கத்தின் மகன் அல்ல, துக்கத்தின் மகள் அல்ல. ஆமேன். இனி ஆமேன், நான் ஆசீர்வதிக்கப்பட்ட பிள்ளை, ஆசீர்வதிக்கப்பட்ட மகன், ஆசீர்வதிக்கப்பட்ட மகள். யாபேஸை நீங்கள் ஆசீர்வதித்தீங்களா பாருங்க. அது மாத்திரம் இல்லை, யாபேஸ் தன் சகோதரர் எல்லாரையும் காட்டிலும் கனம் பெற்றவனாக இருந்தானா. எப்படி பார்த்தீங்களா? ஒரு தாய் துக்கத்தின் மகன் சொல்லி பேரை வச்சுட்டாங்க. ஆனால் இவர் செபித்து என்ன செஞ்சிட்டாரு? ஆசீர்வாதத்தை வாங்கிக்கிட்டாரு. தீங்கு துக்கப்பட்ட தாதபடி காத்துக்கொன்னு சொல்லி வேண்டிக் கொண்டார். எல்லாரையும் காட்டிலும் ஹல்லேலூயா ஹல்ல ஒரு கனம் பெற்ற மகனாய் ஹல்லேலூயா கர்த்தரை மாற்றி விட்டார். இன்னைக்கு உங்களுடைய துக்கம் என்ன? உங்களுடைய துக்கம் சந்தோஷமாய் மாறும். உங்களுடைய துக்கம் சந்தோஷமாய் மாறும். யாபேஸ் துக்கத்தின் மகனாய் இருந்தார், ஒரு ஆசீர்வாதத்தின் மகனாய் மாறிவிட்டார். இன்னைக்கு உங்கள் பிள்ளைகள் ஆமே உங்களை துக்கப்படுத்தலாம், உங்கள் குடும்பமே இன்னைக்கு துக்கத்தில் இருக்கலாம். கர்த்தர் உங்கள் துக்கத்தை மாற்றும்படியாய் இந்த காலை வேளை அசைவாடுகிறார். நீங்கள் துக்கத்தின் பிள்ளைகள் அல்ல. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். அது என்ன துக்கமாக இருந்தாலும் பரவாயில்ல, கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து உங்கள் எல்லையை பெரிதாக்கி அவருடைய கரம் உங்களோடு இருக்க போகுது. இந்த காலை வேளை சொல்லுங்க, தேவரீ என்னை ஆசீர்வதித்து என் எல்லையை பெரிதாக்கி உமது கரம் என்னோடு இருக்கணும். மனுஷங்களுடைய கரம்னு சொல்லலை பாருங்க, உமது கரம் என்னோடு இருந்து தீங்கு துக்கப்படுத்தாதபடி இனி தூங்கி துக்கப்படுத்தக்கூடாதுப்பா. இதுவரைக்கும் தீங்கு என்னை துக்கப்படுத்திட்டு, பாடுகள் துன்பங்கள் வந்து என்னை துக்கப்படுத்திட்டு, வியாதி வந்து கடன் வந்து என்னை துக்கப்படுத்திட்டு என்னை துக்கப்படுத்தாதபடி என்னை விலக்கி காத்துக்கொள்ளும் என்று சொல்லி நீ கேளுங்க. தேவனுடைய பிள்ளைகளை, உங்கள் ஜெபத்தை கர்த்தர் கேட்டு கேட்டு அந்த துக்கத்தை எடுத்து போட்டு சந்தோஷப்படுத்துவார். துக்கத்தின் மகனை ஆசீர்வாதத்தின் மகனாய் யாபேசை மாற்றினார். இன்னைக்கு உங்களுடைய எல்லைகளையும் கர்த்தர் பெரிதாக்கி அந்த தீங்கு துக்கப்படுத்தாது. என்ன தீங்குக்கு நீ ஆமே அழுது கொண்டிருக்கிற இந்த தீங்கு துக்கப்படுத்திடுமோ, இந்த தீங்கு என்னை துக்கப்படுத்திட்டே எதில் வெளியே வருவானா சொல்லி புலம்பிக் கொண்டிருக்கலாம். கர்த்தர் அதுக்கும் உங்களை விலக்கி காத்திரள போகிறார். ஹல்லேலூயா. யாபேசு ஜெபம் உங்களுடைய ஜெபமாய் மாறட்டும். யாபேஸ் கனம் பெற்றவனாய் மாறி போனார். உங்களையும் கர்த்தர் கனம் பெற்ற பிள்ளைகளாய், உங்கள் குடும்பத்தார் எல்லாரையும் காட்டிலும் கனம் பெற்ற பிள்ளைகளாய், இந்த சமுதாயத்தில் கனம் பெற்ற பிள்ளைகளாய் ஆமென் உங்களை கர்த்தர் ஆசீர்வதிக்க போகிறார். இயேசுவே உம்முடைய வல்லமை இறங்கட்டும், உங்கள் அக்கினி இறங்கட்டும் ஏசப்பா. யாபேஸ் ஆமென் தாய் துக்கத்தின் மகன்னு சொல்லி பேர் வைத்தாங்க. ஆனால் அவர் உம்மை நோக்கி செபித்தபடினால ஆமென் எல்லாரையும் காட்டிலும் ஏசப்பா கனம் பெற்ற மகனாய் இருந்தார் ஏசப்பா. ஒரு ஆசீர்வாதத்தின் மகனாய் மாறி போனாரப்பா. இன்னைக்கு உம்முடைய பிள்ளைகளப்பா நீங்கள் துக்கத்தோடு இருக்கிறாங்கப்பா, துக்கத்தை எடுத்து போடுறங்கப்பா. என்ன துக்கமாக இருந்தாலும் எடுத்து போடுறங்க ஏசப்பா. மரண துக்கமா, ஆல கடன் துக்கமா, வியாதி அணுகிற துக்கமா, என்ன துக்கமாக இருந்தாலும் எடுத்து போட்டு உம்முடைய கரம் உம்முடைய பிள்ளைகளோடு கூட இருக்கட்டும் ஏசப்பா. தீங்கு துக்கப்படுத்தாதபடி காத்துக்கொள்ளும் ஏசப்பா. இதுவரைக்கும் தீங்கு துக்கப்படுத்தி அழ வச்சு கதற வச்சு தத்தளிக்க வச்சுட்டு ஏசப்பா, இனி தீங்கு துக்கப்படுத்தாதபடி உடைய துக்க நாட்கள் முடிந்து போகட்டும் ஏசப்பா. அந்த பிரச்சனை முடியட்டும், அந்த பாடு உபத்திரம் கடன் முடியட்டும் ஏசப்பா. எல்லையை ஆசீர்வதித்து விரிவாய் பெரிதாக்குங்க ஏசப்பா. இந்த குடும்பங்களை ஆசீர்வதியும், உடைய வல்லமை இறங்கட்டு இறங்கட்டு இறங்கட்டு. தேவரே உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும். தேவரே எல்லைகளை பெரிதாக்கும். தேவரே உமது கரம் பிள்ளைகளோடு இருந்து தீங்கு துக்கப்படுத்தாதபடி காத்துக்கொள்ளும். யாபேசின் தேவனே நீ ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. காலைதோறும் உடைய கிருபை புதிய புது கிருபை கொடும், புது ஆசீர்வாதத்தை கொடும் ஏசப்பா. தீங்கு துக்கப்படுத்தாதபடி காத்துக்கொள்ளும், வியாதி துக்கப்படுத்தாதபடி, மந்திரவாதம் பொல்லாத மக்கள் துக்கப்படுத்தாதபடி எல்லா தீங்குக்கும் விலக்கி காத்துக்கொள்ளுங்கப்பா. எல்லா தீங்குக்கும் விலக்கி காத்துக்கொள்ளுங்க ஏசப்பா. கனம் பெற்ற பிள்ளைகளாய் ஹல்லேலூயா உடைய பேரை பெருமைப்படுத்துவீராக ஏசப்பா. யாபேஸ் ஆசீர்வாதத்தை கர்த்தர் குடும்பங்களை ஆசீர்வதித்து கனப்படுத்த போகிறதுக்காக உமக்கு நன்றி ஏசப்பா. இந்த நாள் முழுவதும் உடைய பிள்ளைகளை ஏந்தி கொள்ளும், சுமந்து கொள்ளும், தப்புவியும். ஹல்லேலூயா. நன்றி ஏசப்பா. பலத்த பாதுகாப்பு அனுப்பும், விபத்துகளுக்கும் ஆபத்துகளுக்கும் எல்லா தீங்குகளுக்கும் விலக்கி காத்துக்கொள்ளும். அல்ல மரண ஆவிகளுக்கு விலக்கி காத்துக்கொள்ளும், பாதாளத்தின் ஆவிகளுக்கு விலக்கி காத்துக்கொள்ளும். இந்த நாள் முழுவதும் பிள்ளைகளை ஏந்தி கொள்ளும், சுமந்து கொள்ளும், தப்புவியும். இயேசுவின் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.